அவன் காட்டி மிராண்ட் இந்திய பார்த்து நம்மளே காட்டு மிராண்டு நாகரிகத்தில் உச்சியில் இருக்கிற எலி மயிரினால் ஆடை நெய்து கிரேக்கத்துக்கும் புட்பகத்துக்கும் சாபகத்துக்கும் அனுப்பியவன் எங்கள் மன்னர்கள் கடல் கடந்து போனவர்கள் வியட்நாம் வரையிலே கொடி போட்டவன் நாம் நாம் அகமும் கலிங்கத்தில் பழனி படித்தவர்கள் தொல்காப்பியம் படித்தவர்கள் இலக்கியம் படைத்தவர்கள் நாகரீகம் படைத்தவர்கள் நீராடுதலே செய்தவர்கள் குடிப்பதிகள் அப்படிப்பட்ட நம்மளை பார்த்து காட்டுப்பறான் ஒரு மந்திரி நீ குளிக்காத உண்டா நீ வேற ஒண்ணும் குளிக்க மாட்டா நாங்கெல்லாம் சின்ன வயசு இருக்கும்போது சிபி கதை சொல்லுவாரு ஒருத்தன் ஒரு மாடை கட்டிட்டான் ஒரு இடத்துல ஆணி அடிச்சு இந்த மாட்டை போய் எவனா தொட்டுட்டு வாடா ஆயிரம் ரூபா கொடுக்கறேனா மாடு தோட்டதானு ஒருத்தன் போறான்னா கொஞ்ச நூலு திரும்பி ஓடி வந்துட்டானா ஏன்டா என்னாலும் முடியாது சார் என்னை விட்டுருக்கோண்ணா ரெண்டு மூணு பேர் போயிட்டு வந்தானா அப்போ ஒரு நாத்தி அவன் வந்து நீ தொட்டுட்டு தொட்டு இவன் அந்த மாடு கிட்டப்ப நம்ம மாடு அறுத்துக்கிட்டு ஓடி வச்சான் என்னடா விவகாரம்னா அந்த மாடுக்கு புண்ணு வந்து அவ்வளோ நாத்தம் நம்ம மாடு அந்த நாத்தத்தை பொறுக்க முடியாது ஓடிட்டான் இவன் மேலே நாத்தம் பொறுக்க முடியாமல் மாடு அறுத்துக்கிட்டு ஓடிட்டான் இதெல்லாம் அந்த காலத்தில் அண்ணன் சிபிஎஸ்சி சொல்கிறது அவர் அவர் கதைகள்லாம் அதனால் அப்படிப்பட்டவனுக்கு நீங்கள் அவன் வந்து நம்மளை பார்த்து காட்டு மெராட்டின்னு சொல்கிறான் உங்கள்கிட்ட என்னடா புக்கு இலக்கியம் இருக்குது எங்கிட்ட மத்து பாட்டு எட்டு தொகை கிட்ட நீ காட்டு மின்னாட்டி தானே அண்ணா சொன்னார் உங்கள்கிட்ட இருக்குது ரெண்டு ரெண்டு புக்கு ஒன்று இந்திய புக்கு ஒன்று வச்சுருக்கேன் டெலிஃபோன் டைரக்டரி ரயில்வே கைடு இது தவிர என்ன வச்சுருக்கேன்னு கேட்டால் என்னுடைய ராசி நான் எதை தோங்கினாலும் அது விளங்கும் யார் எங்கள் ஊரில் எல்லாம் ஒரு இட்டு விற்கும் நான் காசு கொடுக்க காட்டி கூட காலையில் நான் வந்து வாங்க சொல்லுவோம் அப்போ தான் வியாபாரம் வாங்கணும் எங்கள் ஊரில் கடை வச்சா நம்ம வசிக்கிறோம் அது மாதிரி வேறு தள்ளின வந்தது இந்த கை பாபுவை நம்ம பக்கம் கொண்டு வந்து சேர்த்தது நம்ம கை அங்கே இருக்கும்போதே ஹீரோ வாக்குனேன் எங்க சட்டசபையில் ஐடிஎம் கொடுக்கும்போதே என்னோட சரியான டீச்சர் டிஸ்கஷன் எனக்கு அவருக்கு சரியான டிஸ்கஷன் அது என்ன நான் வளர்ந்தவேன் ஆனால் அவர் அரவ முதல் பேசுகிறார் ஆனால் மறுநாள் இன்று ஹெவி டெவி ஹீட்டட் டிஸ்கஷன் பிடிவின் இந்த துறைமுருகன் சேகர் பாபு பெருசாக போட்டான் ஃபர்ஸ்ட் பேஜில் பார்க்கல பாபு நான் கூப்பிட்டுருவேன் பாபு பார்த்தீங்களான்னு இவர் தண்ணி குடிக்கிற மாதிரி அண்ணே இன்னொரு நாளைக்கு போதுங்க அப்படின்னாரு எதுக்கு போதை கிடக்கிறது வந்து கூப்பிடாண்டான் ஆகையினால இந்த சென்னையில் இந்த சென்னையினுடைய அரசியல் எனக்கு எழுபது ஆண்டு காலமாக தெரியும் அறுபதில் படிக்க வந்த காலத்திலிருந்து நான் இந்த ஊரில் தான் இருக்கேன் ஒரு அற்புதமாக நண்பர் இந்த இருக்கு இந்த நிலையில் கூட கூட்டத்தை நிரப்பி காட்டுகிற ஆற்றல் அவர் ஒருத்தருக்கு தான் உண்டு ஆகியனால் நினைப்பிருக்கிறார் அதுக்கு எனக்கு மகிழ்ச்சி இதனுடைய தாயக கவி அவர்கள் நான் மாணவனாக இருக்கிற பொழுதே என் மாணவர் அணியில் இருந்தவர் இன்னும் சொல்ல போனால் என் சுட்டுவர்களை பிடித்து வளர்ந்தவர் நான் தான் அவரை வளர்த்து ஆளாக்கி ஒரு வழியாக செய்து காட்டியவன் இன்றைக்கும் நன்றி உள்ள ஒரு தம்பி இந்த வந்திருக்கிறார் அவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கை நம்முடைய பிரசன்ன அவர்களும் செல்வேந்தன் அவர்களும் ரொம்ப அற்புதமாக பேசினார்கள் நான் செல்வேந்தனுடைய பேச்சு கேட்டு நின்ற நாள் ஆகிவிட்டது தம்பி பிரசன்னா பேசுகிறார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் எப்போதாவது அவர் என் கூட்டத்தில் போடுவார்கள் சலாஞ்சோல்றது கூட இறக்கிடுவாங்க ஆகியனால இன்றைக்கி பரவாயில்லை நான் வர்ற வழியும் போடுவேன் என்னை பத்து நிமிஷம் பேசினாலும் இது எப்படி இருக்குன்ற தடை இடம் போட்டுடலாம் ஆகையினால் இவர்கள் எல்லாம் இளைஞர்கள் வருங்காலத்தில் இந்த இயக்கத்தை கட்டிப்பதற்கு இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வார்த்தை தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நம்முடைய தளபதியை பற்றி சொல்லி வாழ்த்துகிறார்கள் எனக்கு இந்த இருமல் சளி ஒரு வியாதி வந்திருக்கு நம்ம ஊரில் அது வந்து ஒரு வாரமாக சொல்லுபடுறது பதினைஞ்சு நாள் ஆச்சு இன்னும் இருமல் வைக்கல குழந்தைக்கலை இப்போதான் இருந்தாலும் வந்து வரலன்னா கோச்சுக்காரேன்னு வந்தேன் அதனால் நீண்ட நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் நிலபதினால் இப்போ மூணு சொன்னாங்க இவங்க இப்போ இந்தியது பற்றி எல்லாம் சொன்னாங்க இந்திய எதிர்ப்புன்றது பிள்ளைக்கார காலத்தில் இங்கிலீஷ் இருந்தது அவனு இங்கிலீஷ் படிக்கலை நாம் படிச்சுட்டோம் ஆகினாலும் நம்ம முன்னேறிச்சிட்டோம் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க சுதந்திரம் வந்த பிறகு இந்தியாவின் ஆட்சி மொழியாக எது இருக்கிறது அப்படின்னு ஒரு அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளின்னா அரசியல் சட்டத்தை உருவாக்கின குழுவில் ஓட்டுக்கு விட்டாங்க இந்தி ஓனான்னு நம்ம டிடி கிருஷ்ணமாச்சியார் ஓட்டு போட்டார் மற்றவரெல்லாம் கூட ஒருத்தர் சார் சார் நம்முடைய இன்னொரு நம்ம இவருக்கு அவர் கூட ஓட்டு போட்டார் இவங்கெல்லாம் போட்டாங்க ஆனால் ஈக்குவல் ஓட் ஆகி போச்சு இந்தி ஓணுன்றது இந்தியாவில் எந்த மொழி இருக்கணும் இந்தி மொழி ஆட்சி மொழியாக இருக்கணுமா வேண்டாமான்னு டிபேட் ஓட்டுக் அந்த குருவில் ரெண்டு சமாதானம் ஆகி போச்சு ஓணும்னு கண்டேன் உடனே அதுக்கு தலைமை தாங்கினவர் அவர் ஓட்டு போட்டார் அதனால் ஒரு ஓட்டில் ஜெயித்தது இந்தி இல்லைன்னா இந்த பீடை கிடையாது ஆகியனால இது சப்பீத வரி வந்து சேர்ந்தது ரைஸ் இதை அப்பத்துலேருந்தே நாம் நம்ம எதிர்க்கிறோம் நாம் எதிர்க்கிறோம்னு சொன்னால் ஒரு மொழியை எதிர்க்கலை நம்ம ஊரில் எல்லா மொழியும் படிக்கிறவங்க இருக்கான் பன்மொழி புலவர்கள் ஆனால் இந்த மொழியை படித்தால் தோஷம் வருது தீட்டு வருது தீமை வருது இங்கிலீஷ் படித்தா அப் ரைட்டாக போகிறான் ஹிந்தி படித்தா டவுனில் போயிடும் என்ன சொல்கிறான் நீ என்ன தான் ஹிந்தி படிங்க நாடு நம்மளால் நம்மளால் பேச முடியாது எனக்கு கூட தான் தெரிஞ்சு பேச தெரியும் அவங்க மாதிரி பேச தெரியாது ஏறா எக்களா தவன் போகிறாங்க பேசலாம் அவ்வளோதான் பேசலாம் ஆனால் அவங்கள பேச முடியாது அதனால் என்ன சொன்னாங்க ஆரம்பத்திலே ஹிந்தி மொழி கொண்டா அது வந்ததுன்னா ஒன்று வச்சுக்கோ வீட்டில் மனைவியோட ஒருத்தர் இருக்கான் குழந்தை குட்டி இருக்குது ஒரு சரக்கு தள்ளியின்னு ஒன்றான்னு வச்சுக்கோ தள்ளி நொண்டான ரெண்டாவது பொண்டாட்டி ஏதோ கூட்டாண்டான்னு வச்சுக்கோ இதுங்களுக்கு அந்த சலுகால போயிடும் அதுக்கு தான் பிக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி என்ன பண்ணால் நம்ம தலையில் கண்ட பார்த்தான் அவங்க என்ன சொன்னால் முடியாதுன்னு அப்போ அண்ணா இருந்தார் வேகமாக இருத்தார் அப்போது இன்றைக்கு இருப்பதை போல ஒரு மும்முனை போராட்டம் என்னைக்கு அந்த காலத்தில் நடந்தது ராஜாஜி இருக்கும்போது மும்முனை போராட்டம் எதுக்காக நடந்தது இந்திய எதிர்த்து ஒன்று தேவிகுளம் பெருமேடு சேரம் ரெண்டு ராஜாஜி குலக்கல்வி கொண்டாந்தார் இந்த மூணு எதிர்த்து ஒரு போராட்டம் மும்முனை போராட்டம் நடத்தினார்கள் அதெல்லாம் எல்லா சாலையும் ஜெயிலுக்கு போனாங்க அது மாதிரி இப்போ ஒரு மும்முனை போராட்டம் என்ன இந்தி திரிக்கிறது ஒன்று இன்னொன்று மாநில சர்க்காருக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது ரெண்டு மூணாவது அதாவது சென்சஸ் பிரகாரம் எம்பி தோறி பிரிக்கிறன்றது இந்த மூணுக்கும் ஆக மும்முனை போராட்டத்தை அண்ணா காலத்தை நடத்தியவர் அண்ணா நம்முடைய காலத்தை நடத்துகிறவர் தளபதி மு க ஸ்டாலின் அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா அண்ணா பெரிய ஆளு பெரிய ஜீனியஸு அதனால் முடியல அப்படியே பேசி பேசி பார்ப்பணும் அதாவது இந்தியை கொண்டாந்து விடுவானுங்க நம்ம யாரெல்லாம் விடுறதுன்னா சும்மா வந்துட்டோம் இந்த திருவிழா இந்த திருவிழாவில் திருவிழாவை விழுச்சுடுவான் அந்த மாதிரி சிறுபாய் அடிக்கிறேன்னா சாரி மாதிரி தான் அந்த மாதிரி அவன் இந்தியை திணிப்பான் என்னடாண்ணா அதெல்லாம் கிடையாது இப்படியே பண்ண அவனுக்கு அவங்க அண்ணா இறந்ததும் ஒரு பெரிய பலம் அது ஆ எவ்வளோ பெரிய ஜீனியஸு அண்ணா அதுக்கப்புறம் கருணாநிதி அவர் மாதிரி படித்து வரல எஸ்எல்சி இந்தியா மாற்றம் நான் இந்திய திணிக்க ஆரம்பித்தான் அவரை விட இவர் வேகமாக இருந்தார் அதனால் தெரிவிக்க முடியல கலைஞர் இறந்த உடனே பார்த்தா கலைஞர் அவரு பெரிய ஆள் பெரிய அது அறிஞர்னு சொல்கிறாங்க இப்போ அவர் பையன் சோட்டா பாய் இப்ப திணிக்கலான்னு பார்த்தேன் இது யாருக்கு பிறந்த மகன் கலைஞர் கருணாநிதிக்கு பிறந்த மகன் அவரை விட வேகம் அவரை விட வேகம் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார பார்க்கல இதுவரையில் திமுகவில் எந்த முதலமைச்சரும் எந்த மந்திரி சொல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார பார்க்கல மத்திய மந்திரி பார்த்து நாவடக்கம் தேவை ஏன் வேண்டாம் சொல்லுவான் அது கலைஞர் கருணாதிமகன் நான் சொல்லுவான் நான் அடக்கம் தேவை நான் அண்ணாவோடு மிக நெருக்கமாக படிக்கிறேன் பல இந்தியர்கள் போராட்டமெல்லாம் அவரோடு இருந்து பழக்கப்பட்டவன கலைஞரோடு ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அவர் மடியிலேயே வளர்ந்தவன் பாபுக்கு தெரியும் மற்றவர்களுக்கு தெரியும் அவரிடத்தில் உறிஞ்சி உறிஞ்சி அவருடைய தத்துவங்களை வழிவங்கிக்கிறவன் பார்த்த உடனே சொல்லுவேன் நான் இது தேராதுன்னு ஏன்னா அவருக்கு அவர் கணக்கு அதெல்லாம் அவர் கணக்கு அதெல்லாம் அப்பேற்பட்ட தலைவர் அவர் மாதிரி ஒரு தலைவர் பார்க்க முடியாது எவ்வளவு பெரிய தலைவர் ஒரு உதாரணம் உதாரணம் சொல்றேன் கலைஞரே எவ்வளோ பெரிய தலைவர் சொல்கிறதுக்கு ஒரு நாள் கலைஞர் சிகாமணின்னு ஒரு இருந்தான் ரொம்ப கட்சிக்கார பழைய ஆள் நானும் தலைவரும் ஆஃபீஸுக்கு போகிறோம் ரெண்டு பேர் அன்றைக்கி டல்லாக இருந்தான் தலைவர் போகும்போது போகும்போதுன்னு அவன் வந்து என்னான்னு கேட்டார் பல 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 பலான்னு ஓன் அழுதுகிட்டு யார் யார் மேலே குறை சொல்லிக்கிட்டு தான் இருந்தான் என்ன ஒரு மூலம் இருந்தார் தலைவர் ஏய் பேசுவா நீ பெரிய வேணா உன்னை பிரச்சனை தெரியும் படா அப்படின்ட்டார் எனக்கு அப்படி சொல்ல மாட்டார் என்ன தலைவரும் சொல்லிட்டார் அவன் போய்ட்டான் அழுதுக்கிட்டேன் இப்படி உட்காந்துருந்தாரு எங்களோட பேசலை தலைமுருகன் நான் அவனை ரொம்ப திட்டணும் அவனார் நான் அவ்வளோ திட்டிருப்பீங்க யோ பையா கிண்டல் இல்லாமல் அவன் இங்கே வெளியில் இருப்பான் போய் கூப்பிட்டான்னா அவன் ஒன்னாத்துக்கு எங்கே போயிருப்பான் தெரியுங்களோ நீ சிட்டு திட்டுக்கிறான் யா கூப்பிட்டான் சொல்ல மாட்டேன் செய்ய மாட்டேன் நான் போய் நான் அவன் பார்த்தான் அழுதுக்கிறேனா சாமனி பாய் திட்டினானா ஐயோ நம்ம தலைவர் தானே திட்டினாரு அடிக்கலை இல்லை திருச்செல்லி பரவாயில்லவா அனுப்பி கூட்டு வந்தேன் நண்பர்களே எப்பேற்பட்ட தலைவன் எத்தனை கிடங்களுக்கு சொல்ல தலைவன் சொன்னார் சிவாமணி நான் என்னமோ கோபத்தில் ஒன்று பேசிட்டுல என்னை மன்னிச்சுடுப்பான்னு கேட்டார் என்னை மன்னிச்சுடுவான்னு கேட்டார் நான் அழுதுட்டேன் ஒரு தொண்ட நிலத்தில் அதே மாதிரி டி ஆர் அப்பேர் பண்ண தலைவர் எனவே எனக்கு அந்த நிலம் நான் நான் தான் தளபதியோட மந்திரியாக அல்ல நான் அந்த வீட்டுக்கு அறுபதில் போகும்போது சின்ன பிள்ளை இவ்வளோதான் இருந்தது அதுக்கப்புறம் தோளுக்கு வந்து தோழனாகி தலைக்கு மேலே எனக்கு வளர்ந்து இன்றைக்கி தலைவனாக ஏற்றுக்கிட்டு இருக்கேன் ஆனால் அவங்க அப்பா இருந்தால் எப்படி ஒவ்வொரு செய்கியையும் உன்னிப்பாக தளபதி கவனிப்பாரோ அப்படி நான் கவனித்து பார்க்கிறேன் அண்ணாவினுடைய பொறுமை வீரமும் கலைஞருடைய வீரமும் அண்ணாவின் அறிவு சேர்ந்து இன்றைக்கு திகழ்கிறவர் நம்முடைய தளபதி அவர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மிகப்பெரிய தலைவர் என்ற இந்தியாவில் நிற்க போகிறவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு வலைய வீசத்தில் பார்க்கிறேன் தலைவராவது பத்து தரம் டெல்லிக்கு போய் அதுக்கப்புறம் அகில இந்திய தலைவரானார் இவர் ரெண்டு தரம் தான் போயிருக்கார் ஆனால் இந்தியா இவர் பின்னால் சுற்றிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு அனுப்பிச்சுருக்காரு பல பேர் அந்த மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு போன்னு எல்லாரும் பார்த்துட்டு வந்து வலையை வீசிட்டார் திமிங்கிறன்னு இல்லை வேறாலே கிடைச்சிடும் அங்கே என்னால ஒரு நிதானத்தை நிதானி பண்றாரு பேகத்தை ஒரு ஹிந்தி எதிர்க்கிறது அதே நேரத்தில் ஒன்றுனா அது மட்டும் சொல்கிறான் ஆந்திரா வருவான் ஹிந்திக்கு அவ்வளோன்னு தாழ மாட்டான் அடுத்த இருக்கிறவன் எப்படி பிடிக்கிறது மத்திய சர்க்கார் பணம் கொடுக்கல அடுத்த இருக்கிறவன் என்ன பண்ணுறது நம்மளை அதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த எம்பி தேர்தலில் நம்மளை பார்த்து என்ன சொன்னால் நீங்கள் தான் அறிவுறுத்தவர்கள் உங்களுக்கு தெரியாதா தமிழ்நாடு நல்ல நாடு நீங்கள் ஜனத்தொகை அதிகமாக போயிடுச்சு குழந்தைய பெற்றுக்காதீங்க வெற்றுக்காதீங்கன்னு நம்ம பாருங்க இருந்தீவேன் அதுக்கு மேலே நாம் இருவர் நமக்கு ஒருவர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி பார்த்து போட்டுருக்காங்க இவன் நாம் இருவர் நமக்கு எது வேணாம் அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஏது ஒருவர் அதுக்கப்புறம் சொல்றா கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷத்துக்கு ஒன்று வாணா நேற்று நேற்று கல்யாணம் சொல்றாங்க என்ன ஒரு நாலு வருஷத்துக்கு வானான் அரைலான் அவன் தான் இப்போ ஆள் இல்லைன்னு இப்ப வேகமா ப்ரொடியூஸ் பண்ணும் பண்ணுவோம் ஆகியனால நம்ம நம்ம மாநிலம் மாதிரி சபரான மாநிலது அவன் எல்லாம் பெரிய மத்திய சர்க்கார் படம் கொடுக்க மாட்டாங்க எடுத்துக்கிட்டார் அகில இந்தியாவில் ஒரு பெரிய எதிர்கட்சி தலைவராக உருவாவதற்கான காரணம் தான் எனக்கு அந்த ராஜந்தர் முறையை நான் பார்க்கிறேன் ஒன்னே ஒன்று அப்படியே அவ்வளோ தூரத்தில் வரணும்னு பேசாமறியாப்பா ஒண்ணு ஒண்ணு அவ்வளோ சிங் பண்ணினே வருவான் மனுஷன் தலைவர் அப்படி வர மாட்டாரு வேறு ஒண்ணு தானே தேவராஜ் வீட்டில் யாரா இருக்கிறாங்க அந்த கட்சி செத்து போயிட்டாங்கன்னு இருக்காரா பழைய ஆட்களை பூரா கேட்டு அவர் இவர் எப்படி நான் சொல்லுவேன் சில வச்சுக்காரு நேரங்களும் பின்னாலே பேசுங்க விட்டு போய் போகிறாரு போகிறார் தெரியும் நாங்கள் போய்விடுவோம் ஏமா ஒன்று என்னோட பேசுவோம் அதோட பேசுகிறேன் எதை பேசுகிறேன்னு தெரியாதுண்ணா அங்கே ஒரு அதே நேரத்தில் எங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லுங்க இன்னைக்கு பலம் வாய்ந்த எந்த தேர்தலையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல் தைரியம் மெஜாரிட்டி யாருக்கிட்ட பொய் இல்லாசு எடப்பாடி கிட்ட என்னடான்னு பார்த்தோம் ஒன்று ஒன்றா போகிறான் ஒன்று ஒன்றா போகிறான் உன்பெல்லாம் போகிறான் பிடிச்சிக்குவாங்கன்னு நான் தான் அவர்க ஆரம்பிச்சிருக்கேன் மொத்தம் என்னது ஏழே பத்து எலக்ஷனில் நான் ஒரு தொகுதியில் நின்று எனக்கு எலெக்ஷன்னால் என்னன்னு தெரியுமா பதினோராவது வருன்னா கூட என்ன கஷ்டம்னு தெரியும் ஒவ்வொரு முறையும் தலைப்பிறதும் தான் தேர்தலில் நிற்கிறவருக்கு அந்த இதுவாக அதெல்லாம் இதெல்லாம் தெரியாது இதெல்லாம் ஒன்று கூட கொதிக்க தாங்காது அதேனால என்றைக்கும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தேர்தல் வட்டம் அதே நேரத்தில் சட்ட ஒழுங்கு சரியாக வச்சுருக்கேன் அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியல பணம் கொடுக்கல போட்டிருக்கார் இப்போ பட்ஜெட் வருது அதுக்கு செலவு பண்ணியிருக்காரு விவம் எப்படி செய்கிறார்ன்னா நான் உள்ளபடியே சொல்கிறேன் என் நான் என்னை அசைக்க முடியாத எனக்கு மரியாதை தலைவர் மீது அந்த தலைவரையே கிராஸ் ஓன் பயமாக இருக்கு என்ன என் தலைவர் இல்லையா அவருக்கு பயமாக இருக்கு பண்ணுவார் அதே நான் சொல்கிறேன் என் அனுபவத்தில் சொல்கிறேன் பண்ணுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் போர் சாரம் படிக்கும்போது எங்கள் ஊருக்கு கிடைக்கழகத்தில் செயலாளராகி கார்டு வாங்கி வச்சுருக்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இதுவரையில் இயக்கத்தில் இருந்திருக்கேன் இந்த இயக்கத்தில் எல்லோரும் தெரியும் எனக்கு அறுபது ஏழு வருஷமாக இருக்கிற பூரா தெரியும் ஒரு ஊருக்கு போனால் அவ்வளோ பேரையும் கேட்பேன் நான் ஆகையினால் என்னுடைய கண் வி விசாலமாக தான் பார்க்கும் தளபதியுடைய ஒரு ஒரு அடியும் எப்படி வைக்கிறான்னு பார்க்குறேன் ஒவ்வொரு அடியும் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்னார் அண்ணா அடிகளை அளந்து வைக்கிறன்னாரு ஸ்டெப்ஸ் ஆர் அடிகளை அளந்து வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவர் இவர் இருக்கிற வரையில் தமிழுக்கு ஆபத்தில் இல்லை தன்மானத்துக்காப இல்லை நாட்டுக்கு ஆபம் இல்லை உங்களுக்கு ஆபத்தில் இல்லை எனக்கு ஆபத்தில் இல்லை சென்றுவார்கள்